மத ரீதியிலான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக பாஜக ஆட்சியில பெருகிக் கொண்டே வருகிறது. எங்கும் ஒவ்வொரு சமய மக்களுக்குமான, குறிப்பாக முஸ்லிம்களுக்கும் இந்து மக்களுக்குமான புரிதல் உணர்வையும் நல்லிணக்கத்தையும் அமைதியையும் உண்டாக்கக்கூடிய விதமான
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமா அத் திருப்பூர் மாவட்ட கிளை சார்பாக நொய்யல் வீதியில் மாவட்டத் தலைவர் நூர்தின் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் மாநில செயலாளர் அப்துல் கரீம் கலந்து கொண்டு "எங்கே எங்கள் இந்தியா" என்ற தலைப்பில் உரையாற்றினார். இதேபோல் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் பேச்சாளர் சுலைமான் கலந்து கொண்டு கல்வியின் அவசியம் என்ற தலைப்பில் உரையாற்றினார். இந்த பொதுக்கூட்டத்தில் பெங்களூரில் உள்ள ராமேஸ்வரம் கபே குண்டுவெடிப்பிற்கு கண்டனம் தெரிவித்தும், இதற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழகத்தில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து வரக்கூடிய நிலையில் அதனை அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் எனவும், இஸ்லாமியர்களுக்கான இட ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும், மீண்டும் வாக்கு சீட்டு முறையை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த பொதுக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் யாசர் அரபத், மாவட்ட பொருளாளர் சிராஜ், மாவட்ட துணைத் தலைவர் ஜாகிர் அப்பாஸ், துணைச் செயலாளர் ஷேக் பரீத், காஜா பாய் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்திய நாட்டில அண்மை காலமாக மத அடிப்படையிலான வெறுப்புணர்வு பேச்சுக்கள் முஸ்லிம்களுக்கும் இந்து மக்களுக்கும் மத்தியில் காணப்படுகிற நல்லிணக்கத்திற்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய விதமான மத ரீதியிலான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக பாஜக ஆட்சியில பெருகிக் கொண்டே வருகிறது. முஸ்லிம்களினுடைய உரிமைகள் ஒவ்வொன்றையும் கருப்பு சட்டங்களை இயற்றியும் சங் பரிவார் கும்பல்களினுடைய அடக்குமுறையின் வாயிலாகவும் பல்வேறு விதங்களிலே பறிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. முஸ்லிம் பெண்மணிகள் அணியக்கூடிய ஹிஜாபை குறை கூறினார்கள். முஸ்லிம்கள் அவர்களின் நம்பிக்கையின்படி ஒரு பிராணியை அறுத்து பலியிடக்கூடிய ஹலால் முறையிலான அறுப்பை குறை கூறினார்கள். முஸ்லிம்களினுடைய மத வழிபாட்டு தலங்களுக்குள்ளே உள்ளே நுழைந்து வழிபாட்டு உரிமையை பறிக்கக்கூடிய விதமான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறார்கள். பாபர் மஸ்ஜிது இடிப்பிற்கு பிறகு அத்தோடு இந்த விவகாரம் முடிந்துவிட்டது என்று முஸ்லிம்கள் கருதி கொண்டிருக்கக்கூடிய வேளையில காசியிலும் மதுராவிலும் உள்ள பள்ளிவாசல்களை குறிவைக்கிறார்கள். இந்திய நாட்டில அரசியலமைப்பு சட்டம் என்று ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு மத சம்பந்தப்பட்டவர்களுடைய அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் நமது அரசியலமைப்பு சட்டம் பாதுகாப்பை வழங்குகிறது. அதுதான் வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம். ஆனால் அவற்றையெல்லாம் மீறி இன்றைக்கு ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் குறிவைத்து சங் பரிவார் கும்பல்கள் முஸ்லிம்களுக்கும் இந்து மக்களுக்கும் மத்தியிலே ஒரு மோதல் போக்கை உருவாக்குவது என்பதை இந்தியாவில் வாழ்கிற அமைதியை விரும்புகிற யாரும் இவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வன்மையான கண்டனத்திற்குரியது. நாங்கள் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கிற எங்களுடைய அமைப்பின் மூலமாக தமிழகம் எங்கும் ஒவ்வொரு சமய மக்களுக்குமான, குறிப்பாக முஸ்லிம்களுக்கும் இந்து மக்களுக்குமான புரிதல் உணர்வையும் நல்லிணக்கத்தையும் அமைதியையும் உண்டாக்கக்கூடிய விதமான பிரச்சாரங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.